இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக 3D winning கொடுப்போம் அப்படின்ட்டு. ஸோ மாசாக வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்ம போர்டு பார்த்தீங்கன்னா நான் நேற்று சிங்கிள் போர்டு நம்பர்லேயும் 9 நம்பர் கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஏ போர்டில் 9 கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் பிசியில் 2 2 செப்பரேட்டாகவே கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் ஒரு ஷார்ட்கட்டில் நம்ம எடுத்து கொடுக்குறதுலேயும் நம்ம 822ன்னு கொடுத்துருந்தோம். கீழேயும் 422ன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ நான் வந்து வீடியோவில் கொடுத்ததே சொல்கிறேன். நான் 2 2 அங்கேயும் வந்து டபுள்ஸ் வந்தால் 2 2 தனியாக எடுத்து கொடுத்துருந்தேன், மார்க் பண்ணியிருந்தேன். ஸோ பிசி வந்து 2 2 மார்க் பண்ணியிருக்கோம். அங்கே சிங்கிள் போர்டில் full winning ABC full winning நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ மாசாக வின் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஏபிசியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீடியோவில் 4 2 2 எடுத்து கொடுத்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 7 2 2 எடுத்து கொடுத்தோம். அதேமாதிரி 927 921 கொடுத்துருந்தோம். ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா 9 2 7 அது வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் மிஸ். ஏழாம் நம்பர் 2 பவரில் போயிருக்கு. பாருங்கள், நான் மேலே கொடுத்துருந்த மாதம் ஷார்ட்கட்டில் எடுத்து கொடுக்குறது அப்படியே வந்திருக்கு. நம்ம பிசிலையும் சி போர்டில் 2 தான் சொல்லியிருந்தோம். பிசியில் 2 2 வைங்கன்னே சொல்லியிருந்தேன். ஸோ மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. 3Dயில் பார்த்தீங்கன்னா 4 2 2 கொடுத்துருக்கோம். ஸோ 192 வந்து பாக்ஸில் போட்டிங்கன்னா 921 வரும். அது இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் 2 2 வைங்கன்னே சொல்லியிருந்தேன். மேலேயும் கொடுத்துருந்தேன். பல ட்ரிப் அதை பற்றி சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம இதே தான் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஜஸ்ட் பவரில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். 927 கொடுத்தோம். அங்கே 7க்கு 2, 422 கொடுத்தோம். 4க்கு 9 அப்படி தான் மிஸ் ஆயிருக்கு. ஆனால் 9ஆம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? வந்தப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஏ போர்டில் 9ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம வீடியோலையும் அதை கொடுத்துருந்தோம். நம்ம 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஏ போர்டில் 9ஆம் நம்பரும் சி போர்டில் 2ஆம் நம்பரும் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எடுத்து கொடுத்துருந்தோம். அதில் ஏசி வந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம எடுத்து கொடுத்த நம்பரில் 927 கொடுத்துருந்தோம். அந்த 7ஆம் நம்பர் பவரில் போயிருக்கு. 921 கொடுத்துருந்தோம். ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி 2 2 இங்கேயும் கொண்டு வந்து கொடுத்துருந்தேன் நான் பிசியில். அதான் நம்ம பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போலையும் நமக்கு வந்திருக்கு. 2 2 வந்து ஆல் போல் நம்ம மாதம் வின் பண்ணியிருக்கோம். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3D நிறைய பேர் வின் பண்ணியிருக்காங்க. சில பேர் மெசேஜ் பண்ணாங்க, 4 2 2 நான் 9 2 2ன்னு வச்சேங்கன்னாங்க. சில பேர் 7 2 2 வச்சேன், ஆல் போர்டு 2 2 வச்சேன்னாங்க. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இந்த சேனல்லையும் கொடுத்துருந்தோம், நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் கொடுத்துருந்தோம். ஸோ கொஞ்சம் டைப் பண்ணி கொஞ்சம் டைம் இருந்தனால வாட்ஸ்அப் சேனல் 2 ட்ரிப்பு டைப் பண்ணி அனுப்புன மாதிரி இருந்தது. சரிங்களா? ஸோ கொஞ்சம் இப்போ இது பண்ணிக்கலாம். ஒரு 2 நாள் அப்படி தான் இருக்கும். நான் வேறு ஒரு ஒர்க்காக இருக்கேன், பெய்டு குரூப்பில் போட்டுட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் அப்படி இருக்குது. அதுக்கு அனுப்பிட்டு தான் இங்கே அனுப்புகிறேன். ஸோ ஏபிசி நமக்கு ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்ம முன்னாடியே இந்த நம்பர் எடுத்து கொடுக்குறோம். 2.50க்கு போட முடியலன்னு நினைக்கிறவங்க நம்ம பெய்டு குரூப் கொடுத்துருக்கோம். அந்த பெய்டு குரூப்பில் பார்த்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு வந்து 200 ருபீஸ் தான். சரிங்களா? ஒரு மாதத்துக்கே 200 ரூபா தான். ஒரு நாளைக்கு 700 7 ரூபா தான் செலவு பண்ணுவீங்க.
ஸோ வந்து அதை கூட ஜாயின் பண்ணிக்காங்க. ஒரு 2:40 டு 2:40 அந்த ரேஞ்சு கொடுத்துறேன். மிஷின் நம்பரை பொறுத்து கொடுத்துட்றேன். ஸோ நல்ல வின்னிங் வாங்கியிருக்காங்க. அந்த குரூப்லேயும் நல்ல வின்னிங் வாங்கியிருக்காங்க. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். திரும்ப திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் group எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, thank you.